ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter 13, shloka number 15, 15, பஞ்சதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பகிரந்தश्च பூதானாம் அச்சரம் சரமேவ ச சூக்ஷ்மத்வாத் தத விஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். பதச்சேதம் எழுதலாம். 5 பதச்சேதம் இருக்கு. எழுத ஆரம்பிங்கோ. பகிரந்தश्च, பகிஹி ப்ளஸ் அந்தஹ ப்ளஸ் ச, சரமேவ ச, சரம் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் ச, தத விஜ்ஞேயம் சாந்திகே ச ப்ளஸ் அந்திகே. பூதானாம் அச்சரம் is equal to பூதானாம் plus அச்சரம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தத்து பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங். தத்து அவர், பூத்தானாம் பொருள்களுக்கு, பகிஹி வெளியிலும், அந்தக ச உள்ளேயும் ஒரு கன்ஜங்ஷன் இருக்கிறார். அச்சரம் அசையாததும், சரம் ஏவச்ச அசைவதும் ஆகிய ஒரு பெரிய கன்ஜங்ஷன், பொருட்கள் எல்லாம் அவரே. சூக்ஷ்மத்வாத் நுண்மையாக இருப்பதால் ஒரு கன்ஜங்ஷன் அவர். அவிக்ஞேயம் அறியப்பட முடியாதவர். தத் அவர். தூரஸ்தம் தூரஸ்தம் தூரத்தில் இருக்கிறார். அந்திகே ச அருகிலும் இருக்கிறார். பதங்களுடைய சம்மரியை பார்க்கலாம். அவர் பொருட்களுக்கு வெளியிலும் உள்ளேயும் இருக்கிறார். அசையாததும் அசைவதும் ஆகிய பொருட்கள் எல்லாம் அவரே. நுண்மையாக இருப்பதால் அவர் அறியப்பட முடியாதவர். அவர் தூரத்தில் இருக்கிறார், அருகிலும் இருக்கிறார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.